Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாண்டர்ட் 10 சயின்ஸ் புக்கில் உள்ள யூனிட் 10 வேதிவினைகளின் வகைகள். இந்த யூனிட்டுக்கு பின்னாடி கொடுத்துருக்கக்கூடிய சுருக்கமாக விடையளி, அதில் உள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் தான் மார்க் பண்ண போகிறோம். ஃபிஃப்த் ரோமன் சுருக்கமாக விடையளி. இதுக்கு கீழே வந்து மொத்தம் 4 கொஸ்டின்ஸ் இருக்குது. இதுக்குள்ள ஆன்சர்ஸ் வந்து ஒன் பை ஒன்னாக மார்க் பண்ண வைப்போம். ஃபஸ்ட் கொஸ்டின், பொட்டாசியம் குளோரைட் நீர்க்கரைசலை சில்வர் நைட்ரேட் நீர்க்கரைசலுடன் சேர்க்கும் பொழுது வெண்மை நிற வீழ்படிவு உண்டாகிறது. இவ்வினையின் வேதி சமன்பாட்டை தருக. இதுக்குள்ள ஆன்சர் வந்து இதில் எழுதிக்கோங்க. இந்த இக்குவேஷன் எழுதி வச்சுக்கோங்க. இதான் வந்து ஃபஸ்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். நெக்ஸ்ட் செகண்ட் கொஸ்டின், வெப்பநிலை உயர்த்தும் பொழுது ஒரு வினையின் வேகம் அதிகரிக்கிறது ஏன்? இதுக்குள்ள ஆன்சர் வந்து பேஜ் நம்பர் 144 இருக்குது. பேஜ் நம்பர் 144 லெஃப்ட் சைடில் வெப்பநிலை இந்த டைட்டில் கீழே ஃபஸ்ட் லைன் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி ஃபிஃப்த் லைன் அதிகரிக்கிறது வரைக்கும் செகண்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். நெக்ஸ்ட் தேர்ட் கொஸ்டின், சேர்க்கை அல்லது கூடுகை வினை வரையறு. வெப்ப உமிழ் சேர்க்கை வினைக்கு எடுத்துக்காட்டு தருக. இதுக்குள்ள ஆன்சர் வந்து பேஜ் நம்பர் 137 இருக்குது. பேஜ் நம்பர் 137 இந்த டைட்டில் கீழே சேர்க்கை அல்லது கூடுகை வினைகள், இது கீழே வந்து ஃபஸ்ட் லைன் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி தேர்ட் லைன் ஆகும் வரைக்கும் இது எழுதுன பிறகு இதையும் எழுதணும், இந்த இக்குவேஷன் எழுதணும். இதை வந்து தேர்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். ஃபஸ்ட் இதை எழுதிட்டு இந்த இக்குவேஷன் எழுதணும். இதான் தேர்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். நெக்ஸ்ட் ஃபோர்த் கொஸ்டின், மீள் மற்றும் மீளா வினைகளை வேறுபடுத்துக. இதுக்குள்ள ஆன்சர் வந்து பேஜ் நம்பர் 142 அண்ட் 143 இருக்குது. பேஜ் நம்பர் 142 இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. ஃபோர்த் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர் இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இதனோட கண்டினியூஷன் வந்து நெக்ஸ்ட் பேஜில் வருது 143 இது வரைக்கும். சுருக்கமாக விடையில் உள்ள ஃபோர்த் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். யூனிட் 10 உள்ள சுருக்கமாக விடையிலில் உள்ள 4 கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் வந்து மார்க் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் யூனிட் 10 உள்ள விரிவாக விடையளி இதில் கொடுத்துருக்கூடிய கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் மார்க் பண்ணுவோம். Thank you.